அன்பார்ந்த நேயர்களே, இந்த வருடம் இந்த விஸ்வாவசு வருஷ மேஷ ராசிக்கான பலன்களும் பரிகாரங்களும் பார்ப்போம். பொதுவாக கோச்சார பலன்கள் ஜாதகத்தை அடிப்படையாக வைத்து பார்க்கும் பொழுதுதான் 100க்கு 100 மிகச் சரியாக இருக்கும். எனவே ஓரளவு இது 25% ப்ளஸ் ஆர் மைனஸ்ன்னு எடுத்துக்கணும். இந்த மேஷ ராசிக்காரர்களுக்கு இந்த சனி பெயர்ச்சி, இதற்கு முன்னர் நடந்த சனி பெயர்ச்சி திருக்கணிதப்படி நடந்தது. ஏழரை சனி ஆரம்பித்துள்ளது. மூன்றாம் இடத்திலே குரு இருக்கிறது. அதே போல ராகு கேதுக்கள், ராகு கும்பத்திலும் கேது சிம்மத்திலும் இருக்கிறது. அதாவது ராசிக்கு 5ஆம் இடத்தில் கேது, 11ஆம் இடத்தில் ராகு, 12ஆம் இடத்தில் சனி, 3ஆம் இடத்தில் குரு என்று இந்த மூன்று மேஜர் பிளானட்ஸ் இருப்பதால் இந்த முறை 19 வயதுக்கு உட்பட்ட குழந்தைகள் மற்றும் இளைஞர்களுக்கு ஆணோ பெண்ணோ அவர்களுக்கு உஷ்ண சம்பந்தமான நோய்கள், வயிற்று உபாதைகள் போன்றவைகள் ஏற்பட வாய்ப்புள்ளது. எனவே கவனம் தேவை. 20 முதல் 40 வயதுக்கு உட்பட்டவர்களுக்கு இரத்தப்போக்கு, கண் உபாதைகள், எலும்பு முறிவு, ஆபரேஷன் போன்ற நிகழ்வுகள் ஏற்பட வாய்ப்புண்டு. கவனம் தேவை. 40 முதல் 80 வயதுக்குட்பட்டவர்களுக்கு கண் நரம்புகள் பாதிப்பு, தொழிலில் பதவி நீக்கம், கஷ்டத்தால் வேறு இடம் மறைந்து வாழக்கூடிய சூழ்நிலை, கஷ்ட ஜீவனம், அலைச்சல், உறவினர்களோடு பிரச்சனை, எதிரிகளால் பயம், புத்திர சோகம், சிலருக்கு கல்வி சிறப்பாக இருக்கும், திருமணத்தடை நீங்கும், புத்திர தோஷம் விலகும், குழந்தை பாக்கியம் ஏற்படும், வெளிநாட்டு வேலை தொடர்பாக சிலருக்கு பொருள் விரயம் ஏற்படும். இரும்பு தொழில் செய்பவர்களுக்கு நஷ்டம் ஏற்படலாம். விவசாய தொழிலில் உள்ளவர்களுக்கு திடீர் அதிர்ஷ்டங்களால் பொருள் வரவு ஏற்படும். விளையாட்டுத் துறையில் இருப்போருக்கு வெற்றி மேல் வெற்றி கிட்டும். ஏற்றுமதி மற்றும் இறக்குமதி வேலையில் சில நஷ்டங்கள் ஏற்படலாம். எனவே கவனம் தேவை. அதுபோல லாட்டரியில் அதிர்ஷ்டம் இல்லை. தங்க வியாபாரம் செழிக்கும். நவரத்தின வியாபாரம் நஷ்டத்தை கொடுக்கும். ஈயம், அலுமினியம், காப்பர், பிளாட்டினங்கள் போன்ற உலோகப் பொருட்கள் வியாபாரம் சிறக்கும். காஸ்மெட்டிக்ஸ் பொருட்கள், எலக்ட்ரானிக்ஸ் பொருட்கள் விற்பனை மனதுக்கு சந்தோஷத்தை கொடுக்கும். ரியல் எஸ்டேட் சிறப்பு. டிராவல் ஏஜென்சி நடத்துவோர் கட்டாயம் நஷ்டப்படுவார்கள். வரும் டிசம்பர் மாதத்திற்கு பின் இந்த ராசிக்காரர்களுக்கு நல்ல லாபங்கள் கிட்டும். ஹோட்டல், வாகன விற்பனை போன்ற தொழில் செய்வோர் நல்ல லாபம் அடைவார்கள். கடன் பிரச்சனை தலை தூக்கும். அதனால் வம்பு வழக்குகள் ஏற்பட வாய்ப்புண்டு. எனவே மிகவும் எச்சரிக்கையும் கவனமும் தேவை. இந்த குரு பெயர்ச்சி ஆண்டு ஓரளவு மந்தமான சூழ்நிலையே இந்த மேஷராசிக்காரர்களுக்கு ஏற்படும். ஆனால் அவரவர்களுடைய ஜனன ஜாதகத்தை பொறுத்து அது வேறுபடலாம். 100க்கு 100 மாறுதல்களும் இருக்கலாம். இந்த ராசிக்காரர்கள் முருகனை வழிபட்டு கந்தசஷ்டி கவசம் சொல்லி அவர்கள் பயன்பெறலாம்.